வந்து இறங்குனமே தலைப்பை சொல்லிட்டேன், ராப்பகல் இல்லா இடம் அப்படின்னு தலைப்பை கொடுத்தேன். இது எல்லாரும் ஆச்சரியப்படட்டும், குழப்பத்தில் இருந்து முட்டின்னு சாவட்டும், நம்ம அங்கே போய் வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இந்த இது எங்கெங்கெல்லாம் போச்சோ எல்லாரும் என் உயிரை எடுக்கிறாங்க. நீங்கள் பெங்களூருக்கு வருவீங்களா? இல்லைங்க, எப்படி யூடியூப்பில் வரும், அப்பப்போ கேளுங்க. நான் தலைப்பு கொடுத்துருக்குறேன், அவங்க அதுக்குன்னு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்கே போய் நான் இதை பற்றி பேச போகிறேன், நீங்கள் முன்னாலேயே தெரிஞ்சுக்கிறேன்னு நினச்சா என்ன அர்த்தம்? சொல்ல மாட்டேன், வருது யூடியூப்பில், அப்போ பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் அப்படி தான் சொல்லியிருக்கேன். இங்கே மட்டும் சும்மா இவர் மட்டும் சும்மா இருந்தார், எங்கே அவரை காணோம். சேகரும் சும்மா இல்லை, இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு அது என்னங்க ஏனுங்க நான் சொல்ல மாட்டேன்னு தெரியும் அவருக்கு. அவர் அப்போ வந்து நோண்டார், இந்த கதையெல்லாம் வேணாம், நீங்கள் தானே ரெக்கார்ட் பண்ண போகிறீங்க கேட்டுங்கன்ட்டேன். அந்த மாதிரி தலைப்பு அப்பேற்பட்ட விஷயம். அதுக்காகத்தான் நான் பீடிகை போடும்போதே இறை நம்பிக்கை அடிப்படையை கொண்டு வந்து வைக்கணுன்றதுக்காக வேண்டி முதல்ல இப்படி கொண்டு வந்தேன். வள்ளல் பெருமான் மக்களுக்கு இறை நம்பிக்கையை சரியான முறையில் ஊட்டிட்டால் இவங்களுடைய ஜாதி மத சமய வேறுபாடெல்லாம் களையலாம் அப்படின்னு அவர் திட்டமிட்டார். அதனால தான் ஆரம்பத்தில் அவர் என்ன சொல்கிறாரு, போற்றி நீரிடா புலையரை கண்டால் போக போக நீ என்ன விட்டுட்டு போயிட்டானேன்னு நினச்சிங்களா, அதெல்லாம் விட மாட்டேன், அதே இடத்துக்கு வருவேன். போற்றி நீரிடா புலையரை கண்டால் போக போக நீர் புலம் இழந்த அவமே, நீற்று மேனியர் தங்களை கண்டால் நிற்க நிற்க நிமிலரை காண்க சாற்றின் நன்னெறி ஈதுகான் கண்கால். அப்போ எவன் திருநீர் விட்டுக்கலையோ அவன் புலையங்கிறார், தீண்டத்தகாதவங்கிறார். எவன் திருநீர் விட்டுக்கலையோ அவன் நாயின்றார். எவ்வளோ பெரிய வார்த்தையை பேசியிருக்கார் பார்த்தீங்களா? நான் இனிய நீரிடா ஈன, ஈனன்னா என்னது, ரொம்ப கேவலமானவன். ஈன நாய் புலையருக்கு எள்ளில் பாதியும், அவனுங்களாம் எள்ளில் பாதி கூட கொடுக்காத சாவட்டன்றார் வள்ளலார். அவர் பாட்டில் உள்ளது தான் நான் சொல்கிறேன், என் இஷ்டத்துக்கு சொல்லலை. அவர் சொல்கிறாரு, இனிய நீரிடா ஈன நாய் புலையருக்கு எள்ளில் பாதியும் ஈகுதல் ஒழிய, இனிய நீரிடும் சிவனடியவர்கள் எம்மை கேட்கணும் எடுத்தவர்க்கு ஈக சாற்றின் நன்னெறி ஈதுகான் கண்கால். அருமையான பாடல் இது. என்னை பிடிச்சது, டேய் இவனுங்களை பிடிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் செய்வேன், நம்ம கூட்டத்தில் போட்டு இவனுங்களை கிளி கிளின்னு கிழிக்கணும்னு சொல்லிட்டு எனக்கே இப்படி வள்ளலார் பாடியிருக்காருன்னு சொல்லி நான் உள்ளே நுழைஞ்சி நிறைய திருப்பி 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 இந்த வார்த்தையை நம்ம வெளியில் பேசும்போது நம்ம ஆளுங்க சும்மா விட மாட்டோம், நம்ம ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நோண்டி நோண்டி பார்த்து எனக்கு ஒரு முடிவு வந்த பிறகு தான் இதை நான் பேச ஆரம்பிச்சிருக்கிறேன். அப்போது அந்த திருநீர் எப்போ அதை அவர் இப்போ கூட மக்கள் நம்ம சன்மார்க்க அன்பர்கள் 5ஆம் திருமுறையெல்லாம் வேணாம், 6ஆம் திருமுறை தான் ஐயாவே சொல்கிறார், 6ஆம் திருமுறை சிறப்பு சிறப்புன்னு சொன்னார், 5ஆம் திருமுறை கேவலம்னு சொல்லலை.
அப்போ நீ அஞ்சாம் திருமுறையை வேணான்னு சொன்னாரா? அப்புறம் எப்படி அதை நம்ம மேடையில் எவ்வளோ தைரியம் இருந்தால் நம்ம வந்துட்டு அவர் கொடுத்ததை வந்துட்டு எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்குன்னா நமக்கு எவ்வளோ இது இருக்கணும். என்னால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அவர் விவரம் தெரிஞ்சு தானுங்க எழுதினார், இல்லாட்டா அவர் நிறுத்திருக்கலாம் இல்லைங்க. அவரே எழுதியிருக்கிறாரு. அதனால் அது தப்பு கிடையாது. அதில் பெரிய விஷயம் இருக்குது. அனுபவத்தை பார்த்தா தான் தெரியும். நானும் விபூதியெல்லாம் போட்டதில்லை. அதுக்கு 2 காரணம். ஒன்று, இஸ்லாம் மதக்குறிகளை ஏற்றுக்கொள்வதில்லை. அப்போ ஏன் நீ தொப்பி போடுற? மதக்குறி ஏற்றுக்காத, தொப்பியும் போடாத. தொப்பி போடாத muslim இருக்கிறான் தெரியுங்களா? யாருன்னா கேள்விப்பட்டிருக்கீங்களா ஐயா? இதில் யாராவது முஸ்லீம்ஸ் யாராவது இருக்கீங்களா? ஏங்க அந்த மாதிரி ஆளுங்களை இழுத்துட்டு வாங்கங்க. பள்ளிக்கூடத்து பசங்க, படிக்கிற பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க, இந்த பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வாங்க. அவங்க நம்ம பேச்சை கேட்பாங்க. நான் அதில் கொஞ்சம் சயின்ஸை வச்சு விட்டேன்னாக்கா இப்போ உள்ள பிள்ளைங்கள்லாம் சயின்ஸை விரும்புகிறவங்கன்றதுனா டேய் இதில் ஒரு சப்ஜெக்ட் கிடைக்குதுடான்னு நிற்பான். அவங்கள அந்த வழியில் கொண்டு போகணும். ஆடுற மாட்டை ஆடி கறக்கணும், பாடுற மாட்டை பாடி கறக்கணும். நம்ம என்ன வேலை கொடுத்தாரோ அதை நம்ம எந்த ரூபத்திலையாவது செய்யணும். அந்த மாதிரி அவர் அதில் எழுதியிருக்காரு, நீங்கள் வானான்னு சொல்கிறீங்க. ஐயா, அது தொடர்பாக ஒரு செய்தியை சொல்கிறீங்க. நான் வந்துட்டு இந்திய இராணுவத்தில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ், அதில் அட்வைசரி கமிட்டி, அந்த கமிட்டியில் நான் ஒரு மெம்பர். அப்படி இருக்கக்கூடியவன் டெல்லியில் எனக்கு ஒரு மீட்டிங், இதெல்லாம் வெளியில் சொல்லிக்கிட்டு பண்ணக்கூடாது. அந்த மீட்டிங்க்கு போயிட்டு முடிச்சிட்டேன், கிளம்பி வரணும். அப்போது அங்கே ஆந்திரா மெஸ் இருக்குது. கரெக்டாக 12 மணிக்கு ஆரத்தி எடுத்துருவாங்க, சாப்பாடு போடுவாங்க. நான் முதல்லயே போயிட்டு முதல் இலை எனக்கு அப்படின்னு சொல்லி வச்சுட்டு பணமெல்லாம் கட்டிட்டு உள்ளுக்கு போயிட்டேன். எல்லாம் முடிச்சுட்டு வந்து சாப்பிட்டேங்க. சாப்பிட்டேன் பாருங்க, நல்லா தூக்கம் வந்து ரூமில் படுத்துட்டேன். 4 மணிக்கு அலாரம் வச்சேன். 4 மணிக்கு எந்திரிச்சோம்னா ஒரு 5 மணிக்கு இங்கேருந்து கிளம்புனா 2 மணி நேரம் வண்டி போகிறதுக்கு ஏர்போர்ட்டுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே போயிடலாம். நம்ம சென்னைக்கு ஒரு 8 மணி 9 மணிக்கெல்லாம் இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு படுத்தேன்யா. அலாரம் அடிச்சது பாருங்கள். நான் போய் அலாரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு போன வழியே திரும்பாமல் அந்த தூக்க கலக்கத்தில் அடுத்த பக்கம் காலை வச்சேன் பாருங்கள், 9 அடி கீழே விழுந்துட்டேன்.
அப்போ இவ்வளோ பெரிய பூ செடி அது தொட்டி இருந்தது. அதை பிடிச்சா தப்பிச்சுக்கலான்னு நினச்சி நான் பிடிச்சேன் பாருங்கள். அது அப்படியே வந்து இந்த காலில் விழுந்து காலை உடச்சிருச்சு. மயக்கத்தில் கிடக்கிறேன். என்னை வந்து தூக்கிட்டு போனாங்க. அப்படியே தனியாக ஃப்ளைட்டு வச்சு என்னை ஏர்ஃபோர்ஸ் ஃப்ளைட்டில் வச்சு தாம்பரத்தில் ஏர்ஃபோர்ஸ் இறக்கிறதுக்கு இடம் விட மாட்டேன்ட்டான்னு சொல்லி, மீனம்பாக்கத்தில் இடம் விடலன்னு சொல்லி ஏர்ஃபோர்ஸில் கேட்டு மறுபடியும் டெல்லிக்கு பேசி அப்புறம் எனக்கு மீனம்பாக்கத்தில் இறங்க இடம் கொடுத்தாங்க. அங்கேருந்து ஏஜி ஹாஸ்பிட்டல் சொல்லிட்டு கஜனன் ராவ் அவருடைய ஹாஸ்பிட்டலில் என்னை கொண்டு போய் அட்மிட் பண்ண பிறகு தான் பார்த்துச்சு. எல்லோரும் என் மண்டை, மூளை, இதயம் ரெண்டையும் கேர்ஃபுல்லாக பார்க்குறாங்க. 9 நாள் நான் கோமாவில் இருந்தேன். அப்புறமா எனக்கு இந்த பெருவிரல் மட்டும் ஆடிச்சு. டே உயிரோடு தான் இருக்கிறான் சொல்லிட்டு என்னை பிரத்யேகமாக கவனிச்சாங்க. அப்புறம் நான் நினைவு வந்துருச்சு. என்னை கீழே இறங்க சொன்னாங்க. இறங்குனா இந்த கால் வந்துட்டு இப்படி பார்க்குது. என்னடா இப்படி பார்க்குதுன்னு பார்த்தா கால் டாக்டர் வந்து பார்க்குறாரு, 5 துண்டாக உடஞ்சிருக்கு இந்த கால் மட்டும் 5. அதனால தான் என்னால் இதிலெல்லாம் ஏறுறது. நான்லாம் சின்ன வயசில் பண்ணாத அட்டூழியத்துக்கெல்லாம் சேர்த்து இப்போ எனக்கு நல்லா பழி வாங்குறான். இதில் ஏற முடியலம்மா. நான் வந்துட்டு சம்மர் ஷார்ட் அடித்து அடுத்த வேலியில் குதித்து திருடுவேன். நான் ரொம்ப நல்ல திருடன், பயிற்சி பெற்ற திருடன், புரியுதுங்களா? இதெல்லாம் வெக்கமானம்லாம் கிடையாது, இருந்தது தான் நான் சொல்கிறேன். அப்போ என்னை பார்க்குறாருங்க அவர். அதெல்லாம் மானம்லாம் கிடையாது, நான் எதுவாக இருந்தாலும் சொல்லிடுவேன். அந்த மாதிரி பண்ணினவங்க இன்றைக்கி எனக்கு நடக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குதுங்க. அன்றைக்கி திருப்பதிக்கு போயிட்டு வந்தேன், பஸ்ஸில் ஏறி காஞ்சிபுரத்தில் வழுக்கி விழுந்துட்டேன், அவ்வளோதான். சத எலும்பெல்லாம் ஒன்றும் இந்த காலில் ஒட்டிக்கிட்டு இருக்கு. அதான் வெளியிலே போகக்கூடாது. ஆனால் நம்ம சேகர்கிட்ட வார்த்தை கொடுத்துட்டோம். பெங்களூருக்காரங்க வந்து ரொம்ப நாளாக நம்மளை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் இருக்காங்க. என்ன ஆனாலும் பரவாயில்ல, நம்ம போயிடலான்ட்டு தான் நான் வந்தேன். அது ஓடிட்டேன் ஒரு பக்கம் விடுங்க. வந்தாச்சு. இவர் இந்த மாதிரி கொடுத்ததை வச்சு இப்போ எனக்கு அடையாளமே எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த கையில் போட்டுக்கிற மோதிரமும் நான் தலையில் விட்டுக்கிறேன் விபூதியும் தான் உலகம் முழுக்க அடையாளம். அது இல்லைன்னா எனக்கு தெரியாத போயிடும். அது இருந்ததுன்னா வந்திருக்காரு நம்மளும் பார்த்துடலாம் சொல்லிட்டு வராங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஐயா வந்துட்டு பக்தியை இப்படி கொண்டு வந்து ஊட்டி நம்மெல்லாம் வெறுக்கிறவங்களெல்லாம் கூட இல்லை ஏற்றுக்கணுன்ற மாதிரி சொல்ல வச்சு சன்மார்க்கத்தை எந்தெந்த ரூபத்தில் வளர்க்கணுமோ அப்படிலாம் வளர்த்து கொண்டு வராரு. அவருடைய ஐயாவுடைய நடு தூண் எதோட சன்மார்க்கத்தினுடைய நடு தூண் எதுன்னு பார்த்தீங்கன்னா கொல்லாமையும் புலால் மறுத்தலும். அது ஐயாவுடைய வாழ்வியல் நடுநெறிமுறை. யாரும் அப்படி சொல்லலை, வந்த அருளாளர்கள் யாருமே சொல்லலை. ஆனால் திருமூலர் சொல்லியிருக்கார் ஆரம்பத்திலேயே. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கொன்றிலாரை கொலை சொல்லி தூண்டினார், தின்றிலாரை தின்னு சொல்லி தண்டித்தார், பன்றியாய் படியில் பிறந்து ஏழு நரகு ஒன்றுவார், அரண் ஆணை இது உண்மையே. யாரு? யார் சொன்னதா? அரண் ஆணை, சிவனுடைய ஆணையம் அப்படின்னு திருமூலர் சொல்றாரு. அப்போ இன்னைக்கு சைவ நெறியில் இருக்கிறவங்க வந்துட்டு புலால் உணலாமா? விபூதி மட்டும் விட்டுனா போதுமா? அதில் உறுதியாக இருக்க வேண்டாமா? திருமூலர் அதான் சொல்கிறார்.